ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிறோம், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, பிரதீப் ஆண்டனி அவர்களுக்கு ஹாட் ஸ்டாரில் கமல் சார் வந்து ஒரு வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்கார் அப்படின்ற ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஐந்து பேர் சேர்ந்து ஒரு பிளான் பண்ணி ஒரு ஹோல் ஹவுஸை வந்து எதிராக திருப்பி உமன் சேஃப்டி அப்படின்ற கேட்டகரியில் பிரதீப் ஆண்டனி அவர்களுக்கு ரெட் கார்டு கொடுத்து அனுப்பிட்டாங்க. ஸோ மக்களுக்கு என்ன கோவம் அப்படின்னா, அவர் கெட்ட வார்த்தை பேசுகிறாரு, கேவலமாக நடந்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கலாம். உமன் சேஃப்டி அளவுக்கு அங்கே வந்து யாரும் வந்து நடந்துக்கல, எழுபது கேமரா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க எல்லாருமே வந்து அண்ணன் தங்கச்சி ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு பழகிட்டு இருந்தவங்க தான். அவங்க திடீர்னு வந்து இந்த மாதிரி ஒரு ஃபேக் அப்ளிகேஷன் வச்சு ஒருத்தனை வந்து காயின் பண்ணி தூக்கிட்டாங்க. ஸோ அதனால் அவனுக்கு வந்து வாய்ப்பு இல்லை, அவன் இருந்திருந்தா உள்ள டைட்டில் வின் ஆயிருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் மேலே வந்து இருந்துச்சு. ஸோ அது வந்து கமல் சார் காதுக்கு வந்து போயிருக்கு அப்படிங்கிறது தான் தகவல். ஸோ அதனால தான் அவருடைய ட்ரீம் ப்ராஜெக்டான ஹாட் ஸ்டாருக்கு அவர் வந்து ஏற்கனவே டைரக்ஷனில் ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஒரு வாய்ப்பு வந்து ஏற்கனவே கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி கொடுத்துருந்தாரு. ஸோ அதை போய் நரேட் பண்ணுறப்ப அந்த ஸ்கிரிப்டில் அவங்களுக்கு வந்து ஒர்க்கு என்னமோ பெருசாக ஒரு நம்பிக்கை இல்லை போல தெரியுது பிரதீப் கொடுத்த ஸ்கிரிப்டில். ஸோ அதனால் ஆக்டிங் சார்ந்து சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்னி ஹாட் ஸ்டார் சீரீஸ்க்கு நாங்கள் வந்து தரோம் உங்களுக்கு வாய்ப்புகள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்களாம். ஸோ கமல் சார் வந்து மறைமுகமாக அதை வந்து செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எனிஹவ் அவருக்கு வந்து டிஸ்னி ஹாட் ஸ்டார் ஏதாவது ஒரு சீரீஸில் இல்லை ஏதாவது ஸ்பெஷல்ஸ் ஹாட் ஸ்டார் ஸ்பெஷல்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாய்ப்பு வந்து வழங்கப்படலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ டைரக்ஷன் சைட்லேருந்து அவர் வந்து ஏற்கனவே கதை சொல்லி அவர் வந்து அந்த ஸ்கிரிப்டை ஓகே பண்ணல அப்படிங்கிறத நமக்கு அப்டேட். ஸோ ஆக்டிங் சைடில் வந்து அவருக்கு நல்ல ஒரு ரோல்ஸ் வந்து கிடைக்கும். ஏன்னா அவரே வந்து ஒரு ட்வீட்டில் போட்டிருந்தார், எனக்கு ஆக்டிங் சம்மந்தப்பட்ட ஸ்கிரிப்ட்ஸ் தான் வந்து நிறையா வருது அப்படின்ற மாதிரி. ஸோ கமல் சார் அவர் செய்த ஒரு சிறு விஷயம், அதாவது அவர் வந்து மரியாதை குறைவாக ஒருத்தர் இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தர் வந்து கொடுத்துட்டார் சார், ரைட்டு. பட் அது வந்து பெண்கள் பாதுகாப்புக்காக கொடுக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி வந்து கட்டமைக்கப்பட்டது இல்லை. ஸோ அதுதான் அவர் செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு. ஸோ அதற்கான ஒரு ஒரு விஷயமாக கமல் சார் வந்து இதை முன்னெடுத்து செய்தது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல். ஸோ அதற்காகவே ஒரு பாராட்டுகள் அப்படிங்கிறது தான். ஸோ இதுமேல் பிரதீப் அதை எப்படி ஹோல்டு பண்ணி எடுத்துகிட்டு வர்றாரு அப்படிங்கிறது அவருடைய கைகளில் தான் இருக்கிறது அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அடுத்து பிக் பாஸ் மூலமாக வாய்ப்பெல்லாம் வராது அப்படின்ற மாதிரி கமல் சார் சொன்ன ஒரு பாயிண்ட்டை வந்து தப்பாக புரிஞ்சு ரக்ஷிதா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அதாவது இன்னைக்கு அவங்களுடைய படம் எக்ஸ்ட்ரீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிருந்தாங்கன்னு நினைக்கிறேன் அந்த ஸ்பீச்சுக்கு. ஸோ அப்போ வந்து கேட்டிருந்தாங்க, பிக் பாஸ் ஆப்பர்ச்சுனிட்டி ஏதாவது ஹெல்ப் பண்ணுதா அடுத்த லெவல் போகிறதுக்குன்னொடனே, ஐயோ அதெல்லாம் வேலைக்கு ஆகாது, நம்மளுடைய டேலண்ட்டு தான், பிக் பாஸ்க்கு முன்னாடியே பின்னாடியே நம்ம டேலண்ட் இருந்தால் தான் நம்ம சைன் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இதை தான் கமல் சாரும் சொன்னார். இது வந்து உங்களுக்கு ஒரு வெளிச்சம் தான் கொடுக்கும், அதுக்கடுத்து நீங்கள் அதை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணுறீங்கிறது உங்களுடைய டேலண்ட் அப்படிங்கிறது அவர் தான் சொன்னார். ஸோ அதுவே இவங்க வந்து தெளிவாக சொல்லலை.
அவங்க எப்படி சொல்லிட்டாங்கன்னா, பிக் பாஸ் போயிட்டு வந்தவங்க கண்டிப்பாக வந்து வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு போவாங்க அப்படின்னு சொல்லி கமல் சார் சொல்லல. ஒரு வெளிச்சம் கிடைக்கும், அதை நீங்கள் வந்து எப்படி யூஸ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அந்த வாய்ப்பு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுதான் ரக்ஷிதாவும் சொன்னது, சரிங்களா? ஸோ அது வந்து ரக்ஷிதா தாக்கிட்டாங்க கமல் சார் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. அவங்களும் அதை மீன் பண்ணி தான் சொன்னாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது கமல் சார் என்ன சொன்னாருன்ட்டு, சரியா? அதுதான் பாயிண்ட். ஓகே, இது ஒன்று. அடுத்து வந்து தக் லைஃப், ஒரு காட்டுக்குள்ளே அப்படியே ஒரு சீன் எடுக்கிற மாதிரி ஒரு காட்சி வந்து வெளியே வந்திருக்கு. அதை டீம்லாம் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி அதில் காஸ்டியூம் டிசைன் அமிர்தா ராமன் டீம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது, அது ப்ளசண்ட்டாக இருக்குது. மணிரத்னம் அப்படிங்கிறப்ப விஷுவல்ஸ்லாம் நம்ம கேட்கவே வேண்டாம், வேறு லெவலில் இருக்கும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி K S two thirty three Kamal சாருக்கும் ஹெச் வினோத்துக்கு இடையே பிரச்சனை ஆயிடுச்சு, ஆச்சு ஊச்சுன்னாங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, கடைசி சப்புன்னு ஆகி போச்சு. என்ன அப்படின்னா இது வரைக்கும் அது வந்து அந்த டைம் லைனில் அப்டேட் ஆகிறதுக்கு காரணம் வந்து ஏதோ ஒரு எரரா. ஸோ மற்றபடி ப்ராஜெக்ட்லாம் வந்து ட்ராப் ஆகலை அப்படிங்கிறது வந்து அஃபிஷியலாகவே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, சரிங்களா? ஸோ அதனால் வெயிட் பண்ணுங்கள். ஸோ ப்ராஜெக்ட் வந்து ட்ராப் இல்லை, பிரச்சனைலாம் வந்து ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறது தான். சரி, அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தேர்தல் இதுக்காக ஒருங்கிணைப்பு குழு இன்னும் இரு இரு தினங்களில் கண்டிப்பாக வந்து அறிவிச்சிரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னும் கூட்டணியாக என்ன அப்படிங்கிறது இன்னும் நமக்கு வந்து தெளிவாக தெரியல. அதை பற்றி அப்டேட் வந்தால் நான் கண்டிப்பாக வந்து சொல்கிறேன். இன்றைக்கி கமல் சாருடைய பொண்ணு ஸ்ருதி ஹாசன் அவர்களுடைய பர்த்டே. ஸோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கமல் சார் ராஜ்கமல் ப்ரொடக்ஷன்ஸில் ஒரு ஆல்பம் வந்து தயாரிக்க போகிறாங்களாம், English album, Hollywood album. So அதற்கு ஸ்ருதிக்கு வாழ்த்துக்கள். நான் புது புது முயற்சி, இண்டிபெண்ட் ஆர்டிஸ்ட்டாக வரணும்னு ஆசைப்பட்றாங்க. ஸோ வேறு லெவல் அப்படிங்கிறது தான். அடுத்து காஜல் அகர்வால் இந்தியன் டூ ரிலீஸுக்கு ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்களாம். ஸோ சங்கர் கொஞ்சம் அன்ஹாப்பியாக இருக்காராம், என்னடா அது டேட்டு திருப்பி கரெக்டாக சொல்ல முடியலையே, மக்களுக்கு கேட்டுகிட்டே இருக்காங்களே அப்படின்ற மாதிரி கொஞ்சம் அவர் கொஞ்சம் இருக்காராம். பட் காஜல் அகர்வால் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்களா, எனக்கு இந்த ரோல் இது வரைக்கும் நடந்த இந்த இண்டஸ்ட்ரியில் நான் நடித்த படத்தில் இந்த மாதிரியான ரோல் வந்து நான் பண்ணதே கிடையாது. ஸோ எனக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இம்பேக்டாக இருக்கும். ஸோ நான் அதை வந்து நம்புறேன் அப்படின்ற மாதிரி அவங்க லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூவில் கூட அவங்க வந்து பேசியிருக்காங்க. ஸோ சங்கர் சார் டிசப்பாயின்ட் பண்ண காரணம் என்னன்னா, விஎஃப்எக்ஸ்லேருந்து கரெக்டான டைம் வந்து கொடுக்க மாட்டாங்களாம், எப்போ வந்து படம் வந்து கரெக்டாக வரும் அப்படிங்கிறது. ஸோ அதனால தான் அவர் ரிலீஸ் டேட் கொடுக்க முடியாமல் திணறிட்டு இருக்கார் அப்படின்ற மாதிரி அப்டேட் வந்து வருது. ஸோ இதுதான் கைஸ் இது வரைக்கும் அப்டேட்டு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.